இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய man-made moving object எது தெரியுமா? அதாவது மனிதர்களால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய நகரக்கூடிய ஒரு பொருள். நம்ம கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு இந்த உலகத்திலேயே ஒரு பெரிய moving object மனிதர்களால் உருவாக்கப்பட்டுச்சுன்னா இந்த ஷிப்போட பேரு Jahreviking. இந்த ஷிப்போட லென்த் நானூற்றி ஐம்பத்தெட்டு புள்ளி நாற்பத்தஞ்சு மீட்டர். இந்த ஷிப் நாலு ஃபுட்பால் கிரவுண்ட் சைஸை விட பெருசாக இருக்கும். இந்த ஷிப்போட நார்மல் வெயிட் அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் டன்னுக்கு மேலே இருக்கும். இதுவே இந்த ஷிப் ஃபுல் லோடடாக இருந்துச்சுன்னா ஆறு லட்சத்தி ஐம்பத்தேழாயிரம் டன் வரைக்கும் வெயிட் அதிகமாக இருக்கும். கடல்ல சுத்திக்கிட்டு இருக்க ஒரு பெரிய ஆப்ஜெக்ட்னா இந்த ஷிப் தான். பனாமா கால்வாய், சூயஸ் கால்வாய் போல எந்த ஒரு கால்வாய்க்குள்ளேயும் போக முடியாத அளவுக்கு இந்த ஷிப்போட சைஸ் பெருசு. ஆனா இந்த ஷிப் இப்போ இருக்கான்னு கேட்டா இல்ல. இந்த ஷிப்புக்கு மொத்தம் மூணு நாலு பேர் இருக்கு. இந்த ஷிப் முத முதல்ல ஜப்பான்ல நைன்டீன் செவன்டி நைன்ல பில்ட் பண்ணப்பட்டுச்சு. ஆனா இந்த ஷிப் முழுசா முடிக்கிறதுக்குள்ளவே ஹாங்காங்ல இருக்க ஷிப்பிங் கம்பெனியான சி ஒய் டுங் அந்த கம்பெனி இந்த ஷிப்பை வாங்கிட்டாங்க. இந்த ஷிப்புக்கு அவங்க கொடுத்த பேர் தான் seawisegaint. So ஹாங்காங்க்கு சொந்தமான இந்த ஷிப் முத முதல்ல பயன்பாட்டுக்கு வந்துச்சு. கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் நார்வே இந்த ஷிப்பை வாங்கிக்கிறாங்க. அவங்க வச்ச பேர் தான் Jahreviking. இந்த ஜாஹரி வைக்கிங்ன்ற நேம் குளோபல் லெவல்ல பயங்கரமா ஃபேமஸ் ஆகுச்சு. அடுத்ததா கொஞ்சம் வருஷம் கழிச்சு இந்த ஷிப்போட கடைசி ஓனரா கத்தார் வராங்க. கத்தார் ஷிப்பிங் கம்பெனி இந்த ஷிப்பை வாங்கி மவுண்டன் பேர் வைக்கிறாங்க. அவங்க இந்த ஷிப்பை ஃப்ளோட்டிங் ஷார்டேஜ் யூனிட்டா மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியா இந்த ஷிப் ரெண்டாயிரத்தி பத்துல இந்தியால குஜராத்ல இருக்க அலாங்கன்ற இடத்துல டிஸ்மேண்டில் பண்ணப்படுது. ஏன்னா இவ்வளோ பெரிய ஷிப்பை வாங்குறதுக்கு அதை மெயின்டைன் பண்றதுக்கும் யாரும் முன் வரல. நிறைய ஒர்க்கர்ஸ், மெயின்டெனன்ஸ், ஃபியூவல், ஆயில் இதெல்லாம் அதிக லெவல்ல செலவாகுன்றதுனால இந்த ஷிப்பை பயன்பாட்டுக்கு கொண்டு வர முடியாம அலாங்கன்ற அந்த பிளேஸ்ல வச்சு டிஸ்மேண்டில் பண்ணிடுறாங்க. ஸோ இது வரைக்கும் ஹிஸ்டரியில கிரியேட் பண்ணப்பட்ட, மனிதனால கிரியேட் பண்ணப்பட்ட ஒரு மிகப்பெரிய மூவிங் ஆப்ஜெக்ட்னா இந்த ஜாஹரே வைக்கிங்ன்ற இந்த ஒரு ஷிப் தான். இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்க இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க.